எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும். எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க கோச்சிங் கிளாஸுக்கு வர முடியாமல். என்னை கேட்டால் வீட்டிலேருந்து படிக்கலாமான்னா நூறு சதவீதம் முடியும். ஏதாவது கைடு வாங்கினா மட்டும் தான் படிக்க முடியும்னா நூறு சதவீதம் சொல்கிறேன், பள்ளி புத்தகமே போதும். பள்ளி புத்தகமும் வீட்டில் இருந்து படித்தா எல்லாராலையும் வெற்றி பெற முடியும். நம்பிக்கையோட படிங்க, மனசில் உறுதி மட்டும்தான் வேணும். எப்படி ஜெயிக்கணுன்றது தெரியணும். அந்த ஜெயிக்கிறதுக்கு தேவையான விதிமுறைகளை மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் தெரிஞ்சு எண்ணி துணிக கர்மம்ன்றார்ல, ஆராய்ந்து கொண்டு தான் அந்த காரியத்தில் நம்ம இறங்கணும். இறங்கினதுக்கு அப்புறம் அதை நம்ம ஆராய்ந்தோம்னா அப்போ நமக்கு அதில் நஷ்டம் தான் வரும். அதனால நீங்க ஆராயிறீங்களா? கிடையாது. சிலபஸை படிக்கிறீங்களா? படிக்கிறது கிடையாது. சிலபஸ் தானேன்னு அலட்சியமா பாக்குறீங்க, அது தப்பு. ஓகேயா? அதை நல்லா முதல்ல மனப்பாடம் பண்ணி முடிச்சுட்டு தான் நீ அடுத்து படிக்கவே ஆரம்பி. எப்போ தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் சிலபஸ் சொல்லு. அதுல பலன் இருக்கான்னா இருக்கு, மனசுல வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து வச்சுக்கோங்க. அது புரியுதோ புரியலையோ டெய்லி ஐம்பது கொஸ்டின் டெஸ்ட் போட்டு பாரு. அப்படியே கூட மனப்பாடம் பண்ணு, தப்பே கிடையாது. அதுல பலன் இருக்கா? இருக்கு. டெய்லி என்ன பண்ணுங்க, பலவீனத்தை சரி பண்றதுக்கு நேரம் ஒதுக்குங்க. அது உன்னால படிக்க முடியலையா, குரூப் டிஸ்கஷன் பண்ணி படி, நாலு பேர்கிட்ட டவுட் கேட்டு படி, நல்ல விஷயத்துக்கு தேடி போ. அதை விட வேற என்ன வேலை, தேடி போங்க. ஓகேயா? நம்பிக்கையோட நீங்க ஒரு நதியை போல் நகர்ந்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் வெற்றி உங்கள் கதவை தட்டும், அதுல மாற்றமே இல்லை. அது கடல் போல இருக்கும். உங்க உங்களுடைய ஒர்க்கு வந்து சத்தம் இல்லாமல் இருக்கணும். உங்களுடைய வெற்றி வந்து என்ன செய்யணும், மிகப்பெரிய சத்தத்தை ஏற்படுத்தும். அதற்காக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.